வணக்கம். அதிர்ஷ்டம் தரும் யோகம் அன்பர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நம்ம ஒவ்வொரு தொகுப்புலையும் ஒவ்வொரு புதுவிதமான தலைப்போடு பேசிக்கொண்டு வருகின்றோம். நம்ம இந்த தொகுப்பில் உங்களுடைய எதிரி யார் அப்படிங்கிற தலைப்பில் பேசி கொண்டு வருகின்றோம். இன்றைக்கி பார்க்க போகிற ராசி உங்கள் ராசி கும்பராசி நேயர்களுக்கு. கும்பராசி நேயர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் எதிரி அப்படின்னு யார் இல்லாமல் இருப்பாங்களா? கண்டிப்பாக இருப்பாங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் எதிரி யாருன்னு தெரிந்து கொண்டால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாழ்ந்து தன்னை தற்காத்து கொள்றதுக்காகத்தான் தலைப்பு. அப்போ கும்பராசியில் பிறந்தவர்கள் சனியோட ஆட்சி வீடு, அவருக்கு ரொம்ப பிடிச்ச வீடு. காலதேவன் வீட்டில் அது 11 இடத்த குடிக்கும், அதாவது லாப வீடுன்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே கும்பராசியில் பிறந்தவர்கள் எப்பயுமே லாப நோக்கத்தோடு இருப்பார்கள். அதில் எந்த கருத்து மாற்று கருத்து கிடையாது. ஒரு எந்த வேலை பார்த்தாலும் சரி உங்களுக்கு லாப நோக்கம் இருக்கணும், இருப்பீங்க. அந்த லாப நோக்கம் இருந்தால் தான் அந்த வேலையை பார்க்கக்கூடிய எண்ணங்கள் கிடைக்கும். ஏற்கனவே கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி வர ஓடிக்கிட்டு இருக்கு. சனி வீடு, சனியே ஆட்சி செஞ்சு சனியே அவர் அங்கே கதி கலங்க வைக்கிறார். இப்போ வீடை நம்ம சுத்தம் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்களேன், தன் வீடை தான் தான் சுத்தம் பண்ணணும். அப்போ வீட்டில் வெளியில் வேலை பார்த்தா அந்த வேலை பார்த்துறதுக்கு சம்பளம் கிடைக்கும். வீட்டில் வேலை பார்த்தா சம்பளம் கிடைக்குமா? கிடைக்காது. ஆனால் சுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் உருவாகும். அதனால் நமக்கு சுகாதாரம் கிடைக்கும், ஏதோ ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். அப்போ எந்த வகையிலையும் நீங்கள் ஒரு எதிர்பார்ப்போடு வாழ்ந்து வந்து வருவீர்கள், அதில் மாற்றம் கிடையாது. ஒரு வேலையை செஞ்சால் நமக்கு என்ன கிடைக்கும், அதை முதல்ல நீங்கள் பிளான் பண்ணுவீங்க. அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை எதிரி யார் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு சூரியனுக்கும் சாயாதேவிக்கு பிறந்தவர் தான் சனி பகவான். சிறு வயதிலேயே குடும்பத்தால் துரத்தி விடப்பட்டு தனக்குன்னு ஒரு ராஜ்யத்தை உண்டாக்கி சனீஸ்வரன் பட்டம் பெற்றவர் தான் சனி பகவான். அப்போ கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஏதாவது பற்று இருக்குமா அப்படின்னா பற்று இல்லாமத்தான் இருக்கும். இப்போ கும்பராசி பிறந்த யாரும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கூப்பிட்டு கேட்டு பாருங்கள், உனக்கு யார் எதிரி யாரும் இல்லை, எங்கள் வீட்டில் தான் யார் இருக்குது. முதல் எதிரி எங்கள் அப்பன், இன்னொன்று எங்கள் அம்மா, எனக்கு பெற்றது ஒன்று, ஒன்று வளர்த்து, இப்படி சொல்லுவீங்க. அப்போ உங்களோட ரத்த சம்பந்தமே உங்களுக்கு எதிரியாக தோன்றி விடுவார்கள். அது என்ன செய்ய, அந்த ராசியோட அமைப்பு அப்படி. செவ்வாய்க்கு, அதாவது செவ்வாயும் சனியும் சுத்தமாகாது. அப்போ உடன் பிறந்தவங்க ஆவாங்களா? ஆக மாட்டாங்க.
சரி, சொந்தம் வந்து ஆகுமாய்யா? அதுவும் ஆகாதுயா. கூட பிறந்தவங்க அக்கா தங்கச்சி அதுவும் ஆகாது. எதுவே ஒன்றுமே ஆகாது. உங்களுக்கு முற்றிலும் அந்நியமான தேசங்கள், அந்நிய மொழி பேசுகிறவங்கள், அடுத்த இனத்தவர்களால் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் ஒரு லாபம் உண்டு. அதை நோக்கித்தான் நீங்கள் செல்வீர்களே தவிர தன்னுடைய இரத்த சம்பந்தப்பட்ட உறவில் இருந்தால் உங்களால் வாழ முடியும் தவிர வளர முடியாது. அதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்காக அப்பா அம்மாவை இருக்க முடியுமா சொல்ல முடியாது, ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரைக்கும். அதுக்காக அப்பா அம்மாவை எதையும் சொல்ல முடியுமா? கூட பிறந்த எதையும் சொல்ல முடியுமா? இருந்தாலும் உங்கள்கிட்ட அவங்ககிட்ட இருந்தால் உங்களுக்கு வளர்ச்சி இருக்காது, தளர்ச்சி தான் இருக்கும். இப்போ நீ வளரணும், வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா அவங்கள விட்டு பிரிந்து இன்னொன்று சென்றால் தான் நீ வென்று பல சாதனையை நீங்கள் படைக்க முடியும். கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் இருப்பதை விட வெளியில் இருப்பதே பிரியமாக இருப்பீங்க. சுதந்திரம் உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் எங்கேயும் கட்டுப்பட்டு இருக்கக்கூடாது. கட்டுப்பட்டால் உங்களுக்கு அது பிடிக்காது. சுதந்திர பறவைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை ரொம்ப நீ விரும்பி சுதந்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க. நல்லா சுற்றிக்கிட்டே இருக்கணும், நல்லா நம்ம வாட்டுக்கு ஜாலியாக இருக்கணும், யாரும் நம்மளுக்கு சொல்லக்கூடாது அப்படின்னு அந்த எண்ணம் போல் வாழ்வுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பறந்து விரிந்து போய்கிட்டே இருக்கணும்பிங்க. இப்போ கோச்சாரப்படி கொஞ்சம் சனி பகவான் ஆட்சி இருக்கனால, ஜென்மத்தில் இருக்கனால சின்ன சின்ன இடையூறுகள், உடல் உபாதைகள், நோய் நொடிகள்லாம் வந்து விலகும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்களுடைய வாழ்க்கையில் எதிரியை மட்டும் நீங்கள் கணிச்சிட்டிங்கன்னா உங்கள் எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தீர்ந்துடும். அப்போ எதிரிட்ட போய் நீங்கள் போய் வம்பு இழுக்கக்கூடாது. இப்போ அப்பாவே நமக்கு எதிரியாயிடுறாரு வச்சுக்கிடுவோமே, என்ன செய்கிறது? விலகி வந்துடணும். உடன் பிறந்த எதிரியாக இருக்கான், விலகி வந்துடணும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், பங்காளிகள் எதிரியாக இருக்காங்க, விலகி நின்றுக்கங்க. எதுக்கு அவங்கள்ட்ட போய் நின்று பேசி உரிமைக்காக சண்டை போட்டு ஓத்திரமாகி இருந்து செஞ்சு செருப்படி வாங்குறதை விட செய்யாமே பேசாமல் வந்துடலாமே சொல்லுவாங்க சில பேருங்க. செஞ்சதுக்கு என்ன கொடுத்தையா அப்படிம்பாங்க. அது எதுக்கு? எதுக்கு செய்வானே, எதுக்கு போய் மனம் வருந்துவானே? நீ செய்யவும் வேணாம், நான் வருந்தவும் வேணாம், நான் நானாகவே இருக்கேன், நீ நீயாவே இரு அப்படின்னு போய்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எதிரினால் எந்த தொல்லையும் இல்லை. ஆனால் அப்படி எதிரி இருந்தால் தான் நீங்கள் வாழவும் முடியும், வளரவும் முடியும். அப்போ வாழ்க்கையில் எதிரிங்கிறது கண்டிப்பான எல்லா ராசிக்காரருக்கும் உண்டு. உங்களுக்கு மட்டும் என்ன ஒரு ஓரம் வஞ்சனா, உங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்காங்களே. அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், சிந்தித்து செயல்பட வேண்டும்.
ஒரு தொழில் பார்க்குறீங்க, நேர்மையாக பாருங்கள், உங்களுக்கு வளர்ச்சி. ஏன்னா சனிக்கு வந்து நேர்மை ரொம்ப பிடிக்கும், ஒழுக்கம் ரொம்ப பிடிக்கும், அந்த கட்டுப்பாடு, அந்த நேரம் தவறாத வேலைகள், சுறுசுறுப்பு, முதல்ல சுறுசுறுப்பு, சுத்தம், தன் பணிகளில் சுத்தமாக இருக்கிறது, சுத்தமாக வேலை பார்க்குறது, சொந்த வார்த்தையை தவறாமல் கடைப்பிடிக்கிறது, இது சனிக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்டவங்களை சனி வந்து உயர்த்தி கொண்டே இருப்பான். அப்போ தன்னை முதல் சுத்தம் பண்ணிக்கிறணும். இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து முதல் வந்து அகச்சுத்தம், அப்புறம் புறச்சுத்தம். அப்போ அகத்தில் எந்த அழுக்கு இல்லாமல் உணவுகளை சாப்பிடணும், அப்போ தான் அவருக்கு பிடிக்கும். ரெண்டாவது புறச்சுத்தம், நல்ல உடைகள் உடுத்திக்கிற வேண்டியது, நல்ல செந்தமிழால் பேசுகிறது, அதே போல் நம்ம வீடு வாசல்களை சுத்தமாக வச்சுக்கிறது, நல்ல மனம் கொண்ட ஊதுபத்திகள், வாசனை மலர்கள், இதெல்லாம் வீட்டில் பூஜையில் ஆக்கிறது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப உணவுகள், மற்ற தானம் தர்மம் பண்ணுறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். தானம் தர்மம் பண்ணாலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்த பதவியில் அடையலாம். அதே போல் இல்லாதவங்களுக்கு உணவு, உடை இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரைச்சனியின் தாக்கம் உங்களுக்கு குறையும். அப்போ வாழ்க்கையில் எதிரியே இருக்காமல் என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் சொந்த பந்தத்தை விட்டு விலகி இருப்பதே நல்லது. சொந்த கலங்கிட்ட நீங்கள் எந்த கொடுக்கக்கூடாது, அவங்ககிட்ட இருக்கணும், இருந்து விலகி வந்துடணும். இந்த பழமொழி சொல்லுவாங்க, தாமரைப்பூ தண்ணிக்குள்ளேயே இருக்கணும், ஆனால் ஒட்டக்கூடாது. சொந்தம் வந்து வேணும், வேணாம், அவங்ககிட்ட இருந்தால் தான் நீ வாழ. எப்படின்னா, ஒரு திருமணத்துக்கு போனோமா, பார்த்தோமா, வந்தோமான்னு ஒடியாந்துடணும். இருந்து உட்காந்து கூத்தாடி ஓட்டு வச்சோம்னா கடைசியில் உங்களுக்கு கருவேப்பிலை ஆக்கி தூக்கி வெளியே போட்டுருவாங்க. அது என்னத்துக்கு? அதனால் நீங்கள் அவங்ககிட்ட ரொம்ப இந்த சொல்லுவாங்கள்ல, பஞ்சுவாலிட்டி நடந்துக்கிற வேண்டியது. உங்களுக்கு உதவி பண்ணுறவங்க உங்களை தேடியே வருவாங்க, நீங்கள் தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. அப்படிப்பட்ட நபர்கிட்ட விசுவாசமாக இருங்க. அவங்களால வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களும், பல 40 வயசு 50 வயசுக்கு மேலே பல மிகப்பெரிய சொத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த கும்பராசிக்காரங்க. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கையில் முதல்ல துன்பம் இருந்தால் பின்னால் இன்பம் கிடைக்கும், முதலில் இன்பம் இருந்தால் பின்னால் துன்பம் கிடைக்கும். ஏற்றம் இறக்கம் வாழ்க்கை இருந்து கொண்டு தான் வரும். ஆனால் நேரம் சொல்லுவாங்க தெரியுமா, நிறை குடம் தழும்பாது. அப்படிப்பட்ட உள்ளம் கொண்டவர்கள் இந்த கும்பராசிக்காரங்க. அப்போ நீங்கள் என்ன செய்ய, அடிக்கடி உங்களுடைய வீக்னஸ் என்ன பாயிண்ட் அப்படின்னா, ரொம்ப அதாவது யதார்த்தமாக பண்ணினா கூட அவங்கள்ட்ட ரொம்ப நீங்கள் அன்பு அதிகமாக வச்சிடுறீங்க.
அந்த அன்புக்கு மயங்கிடுறீங்க, உணர்ச்சி வசம் ரொம்ப பட்டுடுறீங்க. அதனால் உங்களை ஈஸியாக ஏமாற்றிடுறாங்க. அந்த உணர்ச்சியை நீங்கள் கட்டுப்படுத்தணும். அதுதான் உங்களுடைய வீக் பாயிண்ட். உணர்ச்சி வசப்படும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஒரு குழந்தைய பார்த்துட்டாலும் சரி, ஒரு பெரியவங்களை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களில் தவறு பண்ணக்கூடிய காலங்கள் வரும் நேரங்கள் நீங்கள் அப்படியே மறந்துடுறீங்க, தன்னை மறந்து செஞ்சிடுறீங்க. அது உங்களுக்கே இழப்பாகி விடுது. அதனால் உணர்ச்சி வசப்படாமல் ஒரு விவேகத்தோடு நீங்கள் நடந்துக்கிட்டு, அதுக்காகத்தான் சனிக்கு வந்து ரொம்ப பையன் எடுத்து வைப்பார் ஸ்டெப்பு வந்து. எல்லா ராசி வேகமாக போனால் இவர் 2.5 வருஷம் எடுத்துக்கிறார். ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி போய் 2.5 வருஷம். அப்போ எவ்வளோ கவனமாக போவார் பார்த்துக்குங்க. இதே சந்திரன் வந்து 2.5 நாள் ஓடிடுறாரு. மற்றது குரு வந்து 1 வருஷம், ராகு இது 1.5 வருஷம், மற்ற கிரகங்கள்லாம் ஒரு மாதம் கணக்கில் போயிடுது. இவருக்கு மட்டும் 2.5 வருஷம். அப்போ கும்பராசியில் பிறந்தவங்க எந்த சோழி பார்த்தாலும், நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் ஒன்றுக்கு ஒரு 3 முறை ஆராய்ந்து அதில் தீர்க்கமாக முடிவெடுத்து இறங்கிவிட்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். படபடபடன்னு போனோம்னா படபடன்னு சரங்க இறங்கிடுவோம். வேகமாக போனாயா வேகமாக வந்துட்டாயா அப்படிம்பாங்க. அதனால் வேகம் உங்களுக்கு வேண்டாம், விவேகம்தான் வேண்டும். அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்கள் இந்த எதிரியை யாருன்னு தெரிந்து கொண்டு விட்டீர்கள். இனிமேல் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியாக இருக்க வேண்டும் என்று அதிர்ஷ்டம் தரும் யோகம் உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது. மீண்டும் ஒரு நல்ல தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.